அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம பேஜ் நம்பர் 55 ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோமா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பேஜ் நம்பர் 56 பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு ஆல்ரெடி இக்லாபுடைய சட்டம் சொல்லி கொடுத்தேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இக்லாபுடைய சட்டம் சொல்லி கொடுத்தேன்னா அந்த இக்லாபுடைய சட்டம் ஃபாலோ பண்ணி தான் இந்த இடத்துல நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வெயிட்டிங்கில் இருக்கட்டும். இப்போ இதுக்கு மேலே உள்ள பாடத்தை நம்ம பார்த்துடலாம். ரெடியாக இருக்கீங்களா எல்லாரும்? பார்த்துடலாமா? இது வந்து நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா நூனே குத்துணின்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்தீங்களா, குட்டியாக ஒரு நூன் இருக்கா? குட்டியாக ஒரு நூனு, ஒரு எழுத்துக்கு கீழே குட்டியாக ஒரு நூன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நூனே குத்துணி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த எழுத்துக்கு பேர். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களாம்மா? பார்த்துடலாமாம்மா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போது இங்கே பாருங்கள், ஹைரல் வஸ்வியத்து அப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இங்கே எனக்குள்ள நூனு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அப்போ நம்ம அதை எப்படி சொல்லணும்? ஹைரனில், ஹைரா சொல்லக்கூடாது, ஹைரா சொல்லணும். ஹைரனில் வஸ்வியத்து அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களாம்மா? இதுதான் இதனுடைய சட்டம். ஹைரனில் வஸ்வியத்து, ஹைரனில் நூனை கொண்டாந்து லாமில் ஜாயின் பண்ணிடணும். இங்கே வந்து இப்படி தான் நம்ம ஓதணும். இதுதான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ஓகேங்களா? நம்ம என்ன செய்யக்கூடாது? ஹைரல் வஸ்வியத்து அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னா நம்ம வந்து ஓதுறது தப்பாக போயிடும். அதனால் அப்படி சொல்லாமல் ஹைரனில் வஸ்வியத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல நம்ம வந்து உச்சரிக்கணும். புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி நூனே குத்துணி சின்ன நூன் கொடுத்துருந்தாங்கன்னா அதை கண்டிப்பாக இப்படி தான் உச்சரிக்கணும். அப்போ நம்ம எப்படி உச்சரிக்கணும்? ஹைரனில் வஸ்வியத்து அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். அதே மாதிரி தான் அடுத்து பாருங்க, நூ ஹு இப் அப்படி சொல்லக்கூடாது. நூ ஹு நீ இப் அப்படின்னு நியூனை கொண்டாந்து என்ன பண்ணிக்கணும்? ஜாயின் பண்ணிக்கணும். நீ இப் ந ஹு, நூ ஹு நிப் ந ஹு, நூ ஹு நிப் ந ஹு அப்படின்னு சொல்லணும். நல்லா புரிஞ்சுச்சிங்களா? இப்போ நம்ம இங்கே எப்படி உச்சரிக்கணும்? நூ ஹு நிப் ந ஹு அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல சொல்லணும். நூ ஹு, நூ ஹு நீ இப் நிப். பா வந்து நமக்கு கல்கலாவுடைய எழுத்து. அப்போ நம்ம இங்கே எப்படி உச்சரிக்கணும்? பா வந்து நம்ம அசத்தி ஓதணும். சரிங்களா? இப் அப்படின்னு சொல்லணும். நூ ஹு நிப் ந ஹு. அடுத்தது ஷ இ ஷை ஆ நி இத் த ஹ த ஷை ஆ நி தஹத. ஷை அ ஷை அன்னு சொல்லணும். ஏன்னா நூனே சாக்கு இந்த மாதிரி நூனே குத்துணிக்கு முன்னாடி உள்ள எழுத்துல அலிஃப் வந்துச்சுன்னா அது சேர்க்கக்கூடாது. ஷை அனி தஹத.
ஷை அனித்தஹத அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், இந்த இடத்துல உச்சரிக்கணும். புரியுதுங்களாமா? இப்போ அடுத்தது நம்ம என்ன சட்டம் பார்க்க போறோம்னா இக்லாபுடைய சட்டம். நம்ம பார்த்துருக்கோமா? நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், ஞாபகம் இருக்கான்னு தெரியல. நம்ம சேனலில் வந்து வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க. அதில் வந்து இதகாம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப்னு சொல்லிட்டு 4 வகையான சட்டங்கள் ப்ளஸ் வந்து மீமே சாக்கின் சட்டங்களும் சொல்லி கொடுத்துருக்கேன். மீமே சாக்கின்ல வந்து இதகாமே சபவி, இஹ்ஃபாவே சபவி, இல்ஹாரே சபவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டங்களை சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்ததான் வந்து கல்கலாவோட சட்டமும் சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாமே தனித்தனி வீடியோஸாக நம்ம சேனல் பேஜ் செக் பண்ணி பாருங்கள், தெரியும். அதாவது இப்படி இருக்கா நம்ம வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குது இல்லையா, இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, இதை லைட்டாக லைட்டாக தூக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல நம்ம சேனலோட பேர் தெரியும். Madrasathul Ayisha அப்படின்னு இருக்கா, பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு இருக்கா, அதை சப்ஸ்கிரைப் பண்ணி டச் பண்ணியிருப்பீங்க ஆல்ரெடி. அது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க எல்லாருமே. பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க இன்ஷால்லா. ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான் இன்ஷால்லா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதை விடுங்க. இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அந்த மத்ரஸத்துல் ஆயிஷான் இருக்கா, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். போகுதா? இப்போது என்ன செய்றீங்கன்னா ஹோம் அப்படின்னு காமிக்குதா, அதை இப்படி லைட்டாக அப்படி தள்ளி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே வீடியோன்னு இருக்கும். அந்த வீடியோவை டச் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அங்கே ஃபுல்லாக நான் சேனலில் போட்ட எல்லா வீடியோஸுமே அப்படியே வரிசையாக வருது. வருதா? கரெக்டாக வருதுங்க இல்லையா? அதில் என்னென்னா நான் அப்படியே வரிசையாக, அதான் நம்ம சேனலில் எப்படி போட்டிருக்கேன்னா இங்கேருந்து ஆரம்பிச்சு அலிஃப்லேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நம்ம என்னென்ன பாடங்கள் நடத்தியிருக்கோமோ அந்த வீடியோஸ் எல்லாமே அப்படியே வரிசையாக வரும். நீங்கள் அப்படியே அப்படியே இப்படி நல்லா இப்படி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணி விட்டுட்டு கடைசியாக இருக்கும்ல அந்த வீடியோலேருந்து ஆரம்பிங்க. பாடம் 1ன்னு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் நேகமாக, சரிங்களா? உங்களுக்காகவே நான் அன்றைக்கி பாடம் 1ன்னு எடிட் பண்ணி விட்டுருந்தேன், ஓகேவா? அந்த பாடம் 1 நீங்கள் டச் பண்ணி அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து ரெண்டாவது வீடியோ அப்படியே மேலே அப்படியே மேலே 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 அப்படியே வரணும். வந்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே அங்கே ப்ளே ஆகும் இன்ஷால்லா. ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து குர்ஆன் ஓத கற்றுக்கலாம் ஈஸியாக இன்ஷால்லா. நான் உங்களுக்காக ஒரு விஷயம் செய்யலான்னு இருக்கேன். என்ன தெரியுமா? நம்ம இன்ஷால்லா இது எல்லாமே ஃபுல்லாக முடித்த பிறகு லாஸ்ட்டாக இந்த மொத்த எஸ்என்எல் குர்ஆன்லையும் ஒரே வீடியோவாக, எப்படி ஒரே வீடியோவா இன்ஷால்லா. ஆனால் அது கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும், ரொம்ப ஃப்ரீ, ரொம்ப தெளிவாக விவரமாக விளக்கமாக அந்த மாதிரி இருக்காது. ரொம்ப வந்து சுருக்கமாக தான் போட முடியும். ஏன்னா வந்து இந்த மொத்த எஸ்என்எல் குர்ஆனையும் ஒரே வீடியோவாக போடணும்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே. அதனால அது அப்படி தான் இருக்கும் இன்ஷால்லா. பார்ப்போம். ஓகேங்களா? இன்ஷால்லா இது ஃபுல்லாக முடித்த பிறகு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டு விடுறேன், ஓகேங்களா? இன்ஷால்லா. அது ஓகேவா என்னங்கிறது எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி வீடியோ போடுவோமா வேண்டாமா அப்படிங்கிறது, அது மொத்த எஸ்என்எல் குர்ஆனையும் ஒரே வீடியோவில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதுக்காக அந்த மாதிரி போடுவோமா வேண்டாமாங்கிறது நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷால்லா. இப்போ நம்ம அடுத்த சட்டம் பார்த்துடலாம். இப்போது நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கோம், நூனே சாக்கினுக்கும் தன்வீனுக்கும் ஒரு சட்டம் இருக்குது, ஓகேங்களா? 4 வகையான சட்டம் இருக்குது. அதில் நம்ம வந்து 4 வகையான சட்டங்களில் 3 வகையான சட்டங்கள் வந்து முன்னாடி பார்த்துட்டோம். இதில் கடைசி சட்டம் இக்லாபுடைய சட்டம். இதை வந்து இக்லாப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? இக்லாபுடைய சட்டத்தில் என்ன சொல்லிடுவாங்கன்னா, நூனே சாக்கின் இல்லைன்னா தன்வீன், இதை தான் தோ ஜபரு தோ ஜேரு தோ பேஷ் தான் தன்வீன்னு சொல்கிறாங்க.
நூனே சாக்கின் இல்லை தன்வீனுக்கு அடுத்ததாக பா வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனே சாக்கினையும் தன்வீனையும் மீமா மாற்றி ஓதணும். பாவை மீமா மாற்றக்கூடாதுமா, நல்லா கவனிச்சுக்கோங்க. பா இருக்குது பார்த்தீங்களா, அதை மீமா மாற்றக்கூடாது. நூனே சாக்கினையும் தன்வீனையும் தான் என்ன செய்யணும்? மீமா மாற்றி நம்ம உச்சரிக்கணும். உதாரணம் எப்படி சொல்கிறது சொல்லி தரட்டுமா? இப்போது இங்கே பாருங்கள், யாருக்கு நூனுக்கு சுக்குன்னு வச்சுருக்காங்க, அடுத்தா பாருக்கு வாவு இருக்குது, ஐன் இருக்குது. இதை நம்ம வந்து எப்படி நம்ம உச்சரிப்போம்? என் பு அன் அப்படின்னு நம்ம உச்சரிப்போமா? ஆனால் என்ன செய்யக்கூடாது? அப்படி உச்சரிக்கக்கூடாது. இங்கே பார்த்தீங்களா, சின்னதாக ஒரு மீம் கொடுத்துருக்காங்களா? இது நமக்கு வந்து ஒரு அடையாளத்துக்காக கொடுத்துருக்காங்க. குர்ஆன்லேயுமே இந்த மீம் வரும். நம்ம ஆல்ரெடி இப்படி தான் ஓதிக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த இடத்துல இந்த மாதிரி சட்டம் வருது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாமல் இருக்கும். ஓகேங்களா? இப்போது இங்கே எப்படி உச்சரிக்கணும்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. நூனே சாக்கின் இருக்கா? நூனே சாக்கின்னா என்னது? சுக்குன் பெற்ற நூன். சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்ததா பா வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த நூனே சாக்கினை நம்ம மீமா மாற்றணும். அப்போது என் பு அன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ய இம் மீமுக்கு சுக்குன்னு வச்ச மாதிரி சொல்லணும். எம் பூ அன், எம் பூ அன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல உச்சரிக்கணும். எம் பூ அன். எங்க சொல்லுங்க? எம் பூ அன். வெரி குட், மாஷா அல்லா. நூனே சாக்கினை மீமா மாற்றணும். பாவை நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, நல்லா கவனிச்சுக்கணும். நூனே சாக்கினை தான் மீமா மாற்றணும். பாவை நம்ம ஒன்றுமே செய்யக்கூடாது. எம் பூ அன் நஃப்சிம் பீமா. அதே மாதிரி தன்வீன், தன்வீன் என்னது? தோ ஜேரு தோ ஜபரு தோ பேஷு, இதுதான் தன்வீன்னு சொல்கிறாங்க. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக பா வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? இந்த தன்வீனை வந்து நம்ம வந்து மீமா மாற்றி ஓதணும். இதை நம்ம எப்படி அசலாக ஓதுவோம்? நஃப்சின் பீமா அப்படி ஓதுவோமா? ஆனால் என்ன செய்யக்கூடாது? அப்படி ஓதக்கூடாது. நஃப்சிம் பீமா, நஃப்சிம் சீனை வந்து மீமா மாற்றி, சாரி, இந்த தன்வீன் இருக்குல்ல, தன்வீனை மீமா மாற்றிடணும். நஃப்சிம் பீமா அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். அடுத்து பாருங்க, எனக்கு இந்த நல்லா இருக்கும் இந்த வார்த்தை சொல்லும்போது. ஹபீரம் பஸ்வீரா. தன்வீனுக்கு அடுத்தா பா வந்திருக்கு. அப்போ தன்வீன் என்ன செய்யணும்? மீமா மாற்றிடணும். மீமா மாற்றி உச்சரிக்கணுமா? அப்போது ஹபீரம் பஸ்வீரா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல உச்சரிக்கணும். அடுத்து பாருங்க, ரஜம் பஈத், ரஜஅன் பஈத் அப்படின்னு சொல்லக்கூடாது. ரஜம் உம் மீமை தான் சொல்கிறேன், சரிங்களா? ரஜம் பஈத் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல உச்சரிக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சின்னதாக ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனலுக்கு வந்து ஒரு நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு லைக் போகிறனால இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி இந்த வீடியோ வந்து நிறைய பேர் சஜெக்ஷனில் போகும்போது இந்த சட்டங்கள்லாம் தெரியாதவங்க கற்றுக்கிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். கற்றுக்கிட்டு அவங்களும் ஓத ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி அவங்க ஓதும் போது அதனுடைய நன்மை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் போகிற லைக்னால தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகுது. சஜெக்ஷனில் போகிறனால தான் அவங்க இந்த வீடியோ பார்க்குறாங்க. வீடியோ பார்க்குறனால தானே வந்து அவங்களுக்கு நன்மை கிடைக்கிது. அவங்க நன்மை கிடைக்கும் போது என்னாகும்? அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.